எனது அன்பான முக்குளத்து சொந்த பந்தங்களே, இளைஞர்களே, வேலு நாச்சியார்களே, உங்க எல்லாத்துக்கும் இந்த பதிவு. வருகின்ற ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி குரூப் ஃபோர் தமிழ்நாடு தேர்வு ஆணையத்தால் நடத்தப்படும் குரூப் ஃபோர் வந்து தேர்வு நடைபெறுகிறது. ஜூன் ஒன்பதாம் தேதி. அடுத்த மாதம் இருபத்தெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் நம்ம வந்து அப்ளை பண்ணலாம். ஆறு மாதம் உங்களுக்கு டைம் இருக்கு. எப்படின்னா படிச்சு அந்த பரீட்சை எழுதுறதுக்கு நீங்க நீங்க நினைச்சீங்கன்னா ஆறு மாசத்துல நீங்க எல்லாரும் அரசு அதிகாரிகளா மாறலாம். நீங்க எல்லாம் அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்க வந்து பணம் எதுவும் செலுத்த வேண்டாம். என்னுடைய தனித்தளத்திற்கோ இல்லைன்னா அன்பு தம்பி pmt media ஆறுமுகத்தின் தனித்தளத்திற்கோ, ஆனா நாங்க இதுக்கு அப்ளை பண்றோம், நாங்க படிக்கோம் அப்படின்னு யாராவது நீங்க சொன்னீங்கன்னா உங்களுக்கான செலவை, அந்த அப்ளை பண்ற செலவெல்லாம் நாங்க ஏற்றுக்கிடுதோம், நாங்களே அப்ளை பண்ணி கொடுத்துருந்தோம். அது போக எப்படின்னா வார வாரம் நம்ம பிஎம்டி வேலைவாய்ப்பு தளத்துல உங்களை இணைச்சி அதற்கான தேர்வும் வைக்கும். எங்களால முடிஞ்ச அளவுக்கு தற்போது வாட்ஸ்அப்ல வைக்கிறோம். நல்லா படிச்சு நல்ல மார்க் எடுத்துட்டீங்கன்னா ஒரு மாசம் உங்களுக்கு பயிற்சி உங்களுக்கு தனியா கொடுக்கறதுக்கும் நாங்க ரெடி பண்றோம். நீங்க இந்த ஆறு மாசத்துல அரசு துறை அதிகாரியா மாறலாம். லட்சியத்தோடு எல்லாரும் இருக்கீங்க. பத்தாம் வகுப்பு படிச்சா போதும். பத்தாம் வகுப்புல இருந்து படிச்ச எல்லாருமே நீங்க இதை ஒரு கவனமா எடுத்துக்கோங்க. நீங்க எல்லாம் இதை ஃபாலோ பண்ணுவீங்கிற நம்பிக்கையில நான் சொல்றேன். தமிழ்ல கண்டிப்பான முறையில மதிப்பெண்கள் எடுத்தே தீர வேண்டும். ஈஸியா நீங்க எல்லாம் பாஸ் ஆகலாம், அரசு அதிகாரிகள் ஆகலாம். ஆறு மாசம் நம்ம பிஎம்டி வேலைவாய்ப்பு தளத்துல உங்களுடைய வாட்ஸ்அப் என்ன நீங்க இணைங்க. நீங்க நம்பர் கொடுத்தா நாங்க இணைப்போம். கண்டிப்பான முறையில் நீங்க ஆறு மாசத்துல உங்களெல்லாம் அரசு அதிகாரிகளாக மாற்றுவதற்கு நாங்க முழு நேர உழைப்பை தர தயாராக இருக்கிறோம். நன்றி.
முதல் நடைமுறை என்னன்னா, இங்க வந்த தெருவில் வரும்போது நாங்க பாண்டியா வாங்கணும். இது சொல்லலைன்னா மறுநாள் அவனுக்கு அடி.